என்னன்னா, அவர் வீட்டுக்கு ஒரு நாள் போயிருந்தேன், குழந்தைங்க ரெண்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். அப்புறம் கூப்பிட்டு போயிருந்தப்போ அவர் இன்னும் மேலே இருந்து வரல. அப்போ பிஎஸ் அவங்கெல்லாம் பிஏ எல்லாரும் இருந்தாங்க. அப்புறம் ஃபோட்டோ வந்திருந்தது, இது யார் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே ரெண்டு குழந்தைகளும் எம்ஜிஆர் தாத்தா அப்படின்னாங்க. பிஏ எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. என்ன சார் இது இப்படி சொல்கிறாங்க குழந்தைங்க, என்ன எம்ஜிஆர் தாத்தான்னு சொல்கிறாங்க, என்ன ஏன் என்ன அப்படின்னு. இல்லை அங்கிள்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க, நீ என்ன தாத்தான்னு சொல்லி சொல்ற? எல்லாரும் சொல்கிறாங்க, நான் சொல்ல முடியாது. என் மனசுல என்ன தோணுதோ அதை நான் சொல்ல முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் என் குழந்தைங்களுக்கு ஒரு தாத்தா தானே அப்படி நான் ஃபீல் பண்ணுறேன். இல்லை அவர் தலைவர் தான் தப்பாக நினச்சிருவாரு அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தலைவர் வந்தாரு. வந்தோடனே யாரு அப்படின்னு எம்ஜிஆர் தாத்தாங்கன்னு அவர் அப்படியே குழந்தை ரெண்டு பேரும் அப்படி கட்டி பிடிச்சி கண்ணில் தண்ணி வந்து என்னன்னா எனக்கு ஃபீலிங் என்னவோ அதுதான் நம்ம சொல்ல முடியும். நம்ம அடுத்தவங்க இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க அப்படிங்க. ஸோ அங்கே அவரை வந்து இமேஜை தான் நான் பார்க்கவே இல்லை. அங்கே எனக்கு அப்பா இருந்தா எப்படி இருக்கும், என் குழந்தைகிட்ட என்ன சொல்லுவேன், அதுதான் தாத்தான்னு சொல்லுவேன். ஸோ அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால புரட்சி தலைவர் அவர்களை வந்து இந்த நூற்றாண்டு மட்டுமல்ல, என்றென்றும் நெஞ்சில் நிறுத்திட்டு இருக்கிற மேலே இருக்கிறவங்க நீங்கள் எல்லாத்துக்குமே நெஞ்சில் நிறுத்திட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் உங்களுடைய பொற்பாதங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவரை பற்றி பேசினா பேசிட்டே இருக்கணும், அவரோட போட்டோவை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் நடப்பு. எனக்கு என்னன்னா, அவர் அடிக்கடி சந்திக்கும் போதெல்லாம் என்ன வேணும் அப்படின்னு கேட்பாரு. இல்லை இல்லை ஒன்றும் வேண்டாம். என்ன ஒன்றுமே கேட்க மாட்டீங்க, என்ன வேணும் என்ன வேணும் கேட்பாரு. நீங்கள் உங்கள் மனசுல நான் இருந்தால் போதும் கடைசி வரைக்கும், அதுதான் எனக்கு வேணும். அந்த இப்போ கூட இங்கே யாரோ ஒரு பேசி ஊர் சொன்னாங்க, அவர் பழைய வாரிசுன்னு சொன்னாரு, அதை சரியாக பயன்படுத்திக்கல அப்படின்னு. உண்மை என்னன்னா அவரை நான் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கல. என்னன்னா அவர்னால நான் பயன்படுத்திருக்கேன், அதுதான் எனக்கு கடைசி வரைக்கும் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன் ஒழிய அவரை வந்து பயன்படுத்திக்கணும்னு நினைக்கல. ஏன்னா உண்மையான ஒரு இதுங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஊருக்கு இருக்கும்போது வந்து அவர் மேலே எனக்கு ஒரு அபிமானம் வந்து நான் அடிக்கடி மேடைகள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். என்னன்னா, ஆரம்பத்தில் வந்து நான் சிவாஜி ரசிகராக தான் இருந்தேன். எங்கள் அண்ணனுக்கு எனக்கு அப்பப்போ சண்டை வரும். எங்கள் அண்ணன் சின்ன வந்து எம்ஜிஆர் ரசிகர், நான் சிவாஜி ரசிகர். போயா என்ன எங்க சிவாஜி மாதிரி நடிக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டே இருப்பேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வயசு ஆக ஆக கொஞ்சம் வளர வளர அவர் சினிமாக்களை வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் வந்து எனக்கு ஒவ்வொரு விஷயமும் நான் புரியப்பட்டது. என்னென்னா, சிவாஜி சார் படங்களை வந்து director Bhim Singh sir, Panthulu sir, Sridhar sir, இந்த மாதிரி டைரக்டர்ஸ் அவர் நடிக்கும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் அவருடைய படங்கள். திடீர்னு வேற யாராவது புதுசாக யாராவது நடிக்கும்போது பார்த்தோம்னா அந்த படம் பார்க்குற மாதிரியே இருக்காது. எனக்கு என்னன்னா இது சிவாஜி சார் படம் மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த டைரக்டர்ஸு டெக்னீஷியன்ஸு இதெல்லாம் சேஞ்ச் ஆகிருப்பாங்க. ஸோ இது ஏதோ பெரிய ஆளுகிட்ட நடிக்கும்போது கரெக்டாக இருக்கு, புதுசு புதுசாக நடிக்கும்போது சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து எம்ஜிஆர் படங்களை வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தேன். யார் டைரக்ட் பண்ணாலும் சரி, யார் டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, அவருடைய படம் அப்படின்னா அந்த படத்தினுடைய இது வந்து எங்கேயுமே தரம் குறையாம இருக்கும். அதுக்கப்புறம் அவரை பற்றி பத்திரிகைகள்லாம் படிக்க ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் ஒரு நல்ல டைரக்டர் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன். நானும் ஒரு நல்ல டைரக்டர். அதே மாதிரி கேமரா ஆங்கிள் என்னங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப பிரமாதமாக தெரியும். அவர் வந்து உட்கார்ந்துக்கிட்டே எந்த லென்ஸ் போட்டிருக்காங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு அந்த லென்ஸை பற்றி ஒரு சொல்லுவார். அப்புறம் பாட்டு அவர் தான் செலக்ட் பண்ணுவார், டியூன் அவர் தான் செலக்ட் பண்ணுவார், கதையை அவர் தான் செலக்ட் பண்ணுவார், வசனம் அவர் ஓகே பண்ணாமல் எந்த வசனமுமே வந்து இதாகாது. இப்படின்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா படிக்கும்போது தான் ஐயோ சினிமாவே இவருக்கு தான் இருக்கு அப்படிங்கிற தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவருடைய பரமரசினா சார் எம்ஜிஆர் மன்றத்தில் உட்காந்தும் போது என்னோட பசங்கள்லாம் இருப்பாங்க கூட எம்ஜிஆர் மன்றத்தில். அவங்க என்னென்ன என்ன எம்ஜிஆருக்கு என்ன தெரியும், நான் சண்டை போடுவேன், என்ன எம்ஜிஆர் மன்றத்தில் உட்காந்து என்ன தெரியும்னு சொல்றாங்க சொல்லு அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, அவர் பிரமாதமா சண்டை போடுவார், அவர் பார்த்து நல்லா இருக்கும் அப்படின்னா அப்புறம் தான் சொல்லுவேன், எம்ஜிஆர் சண்டை போடுறது மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க சொன்ன கரெக்டான எம்ஜிஆர் ரசிகர் இல்லை, நீ எம்ஜிஆர் புரியாத சினிமா ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி இதெல்லாமே சொல்லுவேன். அப்புறம் தான் அவங்களே ரசிப்பாங்க, எம்ஜிஆருக்கு இவ்வளோ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வெறும் அந்த ஃபைட் பண்ணுறது அது ஒரு மாஸ் சமாச்சாரம், அந்த ஃபைட்டிங் அப்படிங்கிறது. பட் அது இல்லாமல் எல்லாமே அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து அதுக்கப்புறம் தான் என் மனசுக்குள்ள அவர் தான் சினிமா, சினிமானா அவர் தான் அப்படிங்கிறது என் மனசுக்குள்ள வந்தது.
ஸோ அதனால் அவர்கிட்ட எப்போ கேட்டாலும் என்ன வேணும்னு கேட்டால், இல்லைங்க உங்கள் மனசில் என்ன வச்சுருக்கீங்க அது போதும், எனக்கு இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லுவேன். இன்றைக்கும் அதுதான் எனக்கு இருந்தால் போதும்னு நினைக்கிற வழிய நீங்கள் அதை பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்லும்போது பயன்படுத்துறதில்லை. இதே வந்து நான் எதிர்பார்த்து கேட்கல, அவர் வந்து அப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத வந்து நான் எதிர்பார்க்கல. அது எம்ஜிஆர் பார்க்க முடியுமா அப்படின்னு நினைச்சது ஒரு காலம். அப்புறம் வந்து அவரை பார்க்க முடிஞ்சது ஒரு காலம். அதுக்கப்புறம் அவர் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு பக்கத்துல எல்லாம் உட்கார்ந்து முடிஞ்சதுங்கிறது இன்னொரு பெரிய சிறப்பான சமாச்சாரம். இதை விட பெரிய சமாச்சாரம், அவர் மேலே மாடிக்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரையும் கூப்பிட மாட்டாங்க. கோவில் தம்பி சாரு, அன்பே சார் எல்லாத்துக்குமே தெரியும். அவ்வளோ சீக்கிரம் மாடிக்கெல்லாம் வந்து கூப்பிட மாட்டாங்க, எல்லாத்தையும் கீழே இறங்கி வந்து வைப்பாரு. நான் திடீர்னு அவசர ஆத்திரமா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போனேன் அப்படின்னா பாக்கியராஜ் வந்துருக்காருன்னா மேலே வர சொல்லுவார். நான் உண்மையை பயந்து கட்டிட்டு இருக்கும்போது மேலே போய் உட்காந்து அவர் கூட எனக்கு இதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க. ஸோ அதனால தான் அவரை வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லும்போது எனக்கு பார்க்கணும்னு பர்சனலாக ஒரு ஃபீலிங்காக இருந்தது. என்னடா இப்படி போய் படுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக படுத்துட்டு இருக்காருன்னு சொல்லும்போது அவரை பார்த்துட்டு வரணுங்கிறதுக்காக நானே செலவு பண்ணி நானே வந்து போய் அவரை பார்த்து வந்தேன். அது கூட எல்லாரும் அவங்க ஒரு அரசியலில் தெரியும் நமக்கு, இவர் அனுப்பிச்சாரு அவர் அனுப்பிச்சாரு அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. யாரும் அனுப்பல, எனக்கு அவரை பார்க்கணும்னு இருந்தது, போனேன் பார்த்தேன். அதே மாதிரி அவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வரும்போது மீட்டிங்கில் வந்து நான் சொன்னேன் என்னன்னா, அவர் மறுபடியும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து புரட்சித்தலைவர் வந்து மீண்டும் முதலமைச்சராக இங்கே வரணும், அது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி அதை வந்து சொல்லும்போது கூட ஏன்னா இந்த அரசியலாக நினைச்சுவாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து என் குழந்தை பையன் பிறந்திருந்தான். அப்போ என் பையன் மேலே ப்ராமிஸ் பண்ணி எம்ஜிஆர் அவர்களை நான் பார்த்துட்டு வந்தேன், அவர் கண்டிப்பாக நல்லா இருக்காரு, நல்லபடியாக வந்துருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அது எல்லாமே என் வாழ்க்கையில வந்து எனக்கு இன்னைக்கு நடந்த மாதிரியே ஒன்றும் ரொம்ப இதாக இருக்கு. ஸோ இன்னைக்கு அவருக்காக எல்லாரும் வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க, அவர் வாழ்த்துக்காக எல்லாம் வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது மீண்டும் உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதயத்தில் சொன்னார் என்னென்ன, எம்ஜிஆர் அவர்களுடைய அன்பு தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி இல்லை, என்னன்னா அவர் வீட்டுக்கு ஒரு நாள் போயிருந்தேன், குழந்தைகளை எழுப்பி கூப்பிட்டு போயிருந்தேன். அப்புறம் கூப்பிட்டு போயிருந்தப்போ அவர் இன்னும் மேலே இருந்து வரல. அப்போ பிஎஸ் அவங்கெல்லாம் பிஏ எல்லாம் இருந்தாங்க. அப்புறம் ஃபோட்டோ அங்கே இருந்தது, இது யார் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே ரெண்டு குழந்தைகளை எம்ஜிஆர் தாத்தா அப்படின்னாங்க. பிஎல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க. என்ன சார் இது இப்படி சொல்றாங்க குழந்தைங்க, என்ன எம்ஜிஆர் தாத்தான்னு சொல்றாங்க, என்ன ஏன் என்ன அப்படின்னு. இல்லை அங்கிள் தான் எல்லாரும் சொல்லுவாங்க, நீ என்ன தாத்தான்னு சொல்லி சொல்ற? எல்லாரும் சொல்றாங்க நான் சொல்ல முடியாது, என் மனசுல என்ன தோணுதோ அதுதான் நான் சொல்ல முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் என் குழந்தைங்களுக்கு ஒரு தாத்தான்னு அப்படி நான் ஃபீல் பண்றேன். இல்லை அவங்க தலைவர் தான் தப்பா நினைச்சிருவாரு அப்படின்னு நீ நினைச்சிட்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் தலைவர் வந்தாரு. வந்தோடனே யாரு அப்படின்னு எம்ஜிஆர் தாத்தான்னு அவர் அப்படியே குழந்தை ரெண்டு குழந்தை அப்படி கட்டி பிடிச்சி கண்ணில் தண்ணி வந்து என்னன்னா எனக்கு ஃபீலிங் என்னவோ அதுதான் நம்ம சொல்ல முடியும். நம்ம அடுத்தவங்க இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க அப்படிங்க. ஸோ அங்க அவரை வந்து இமேஜை தான் நான் பார்க்கவே இல்லை. அங்க எனக்கு அப்பா என்ன எப்படி இருக்கும், என் குழந்தைகிட்ட என்ன சொல்லுவேன், அதுதான் தாத்தான்னு சொல்லுவேன். ஸோ அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால நீங்க தம்பி சொன்னதுனால.